இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு 5வது அதிகாரம் 12வது வசனம். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிற புதிய கிருபையினாலும் நன்மையினாலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நடத்துங்க இயேசு சுவாமி. இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் உம்முடைய ரத்தத்தினால் வேலியடைச்சு பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தந்திரக்காரன் கைகள் ஆண்டவரே, குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எந்த கைகளாக இருந்தாலும் அவங்களுடைய காரியங்கள் நடக்க முடியாதபடிக்கு ஆண்டவரே, நடந்து விடாதபடிக்கு கர்த்தர் அவர்களுடைய உபாயங்களை தந்திரங்களை எல்லாவற்றையும் அபத்தமாக்குங்க. ஜெபிக்கிற குடும்பங்களுக்கும் ஜெபிக்காத குடும்பங்களுக்கும் கர்த்தர் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படியாய் கர்த்தர் இந்த இரவு நேர வசனத்தை கேட்கிற குடும்பங்களில் கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அற்புதம், கர்த்தருடைய அதிசயம், கர்த்தருடைய நன்மை விளங்கும்படியாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. நீங்கள் மாத்திரம் மகிமைப்படுங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.